ஈஸியாக ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நான், ரொட்டி, சப்பாத்தி, பூரி, ரைஸ் இது கூட எல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ஒரு ஈஸியான பன்னீர் ரெசிபி பார்க்கலாமா? இதுக்கு பன்னீரை ஃபஸ்ட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் போட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா ஆயிலில் சாட்டே பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு ஃபைனாக சாப் பண்ண 2 பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பச்சை மிளகா, 2 பழுத்த தக்காளி போட்டு அது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா போட்டு சாட்டே பண்ணி வச்சிருக்கிற பன்னீரையும் அது கூட போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் ஒயிட் ரைஸ் தான் வச்சிருந்தேன். மாண்டேஜ் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிருந்தேன். போன அமாவாசைக்கெல்லாம் நானும் ஆதியும் 1 மணி நேரம் வெயிட் பண்ணோம் சாப்பாடு வச்சுட்டு காக்கா எடுக்கும்னு சொல்லிட்டு. இதுக்கும் சுற்றி அவ்வளோ காக்கா இருந்துச்சு, ஒரு வாய் கூட எடுக்கல. ஆனால் நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ காக்காயும் வந்து உட்காந்துட்டு கேட்டுகிட்டே இருந்துச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு போன சாப்பாடில் கொஞ்சம் அதுக்கெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.